இனத்தை இழந்தால் நிலத்தை இழப்போம், நிலத்தை இழந்தால் வளத்தை இழப்போம், வளத்தை இழந்தால் அடிமைகளாகவும் கையேந்தி நிற்போம். அடிமைகளாவோம். மாடு கட்டி போரடித்தால் மாயாவி என்று யானை கட்டி போரடித்த மறவர் கூட்டம் வாழ்ந்த நிலம் இந்த நிலம். ஆனால் போரடித்த களங்களை எல்லாம் வெறும் போராட்ட களங்களாக மாற்றி நிறுத்திவிட்டு தமிழை வாழ வைப்போம், தமிழர்களை வாழ வைப்போம். வழிபாட்டில் மொழி இல்லை, வழிபாட்டில் மொழி இல்லை, வழக்காட்டில் மொழி இல்லை, தமிழகத்தில் தமிழ் கற்ற சாப்பாட்டிற்கு வழி இல்லை என்கிற இழி நிலையில் நம்மை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு தமிழை வாழ வைப்போம், தமிழர்களை வாழ வைப்போம். திராவிடம் தான் படிக்க வைத்தது, திராவிடம் தான் உங்களுக்கு நடக்க சொல்லிக் கொடுத்தது, திராவிடம் தான் உங்களுக்கு பேண்ட் செட் போட்டு கொடுத்தது, திராவிடம் தான், திராவிடம் மட்டும் இல்லை என்றால் நீங்கள் நடந்திருக்க முடியாது, திராவிடம் மட்டும் இல்லை என்றால் நீங்கள் படித்திருக்க முடியாது என்று பீத்து திரிகிற இந்த திராவிட ஆட்சியாளர்களை ஒரே ஒரு கேள்வி நாம் கேட்போமே, தமிழை வாழ வைப்பதற்கும் தமிழர்களை வாழ வைப்பதற்கும் நீங்கள் யார்? யார் நீங்கள்? நாங்கள் திராவிடர்கள். ஏன் தமிழையும் தமிழர்களையும் வாழ வைப்பதற்கு தமிழர்கள் எங்கே போனார்கள் என்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கணுமா இல்லையா? எங்கே போனார்கள்? கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாழோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ்குடி என்று உலகமெங்கும் புகைப்படத்தில் வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் தமிழையும் தமிழர்களையும் வாழ வைக்காமல் எங்கே போனார்கள்? அடர்ந்த காடுகளிலே ஒரு மொழிகளை மட்டுமே எழுப்பி திரிந்து கொண்டிருந்த இந்த மனித இனத்திற்கு ஒரு மொழி அளித்து கொடுத்து பேச கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் தமிழையும் தமிழர்களையும் வாழ வைக்காமல் எங்கே போனார்கள்? எங்கே போனார்கள்? தமிழ் எண்ணங்களையும் தமிழ் தங்களுக்கான கருத்துக்களையும் எண்ணங்களையும் வெளிப்பட அடர்ந்த வெளிப்படுத்துவதற்கு வெறும் கோடுகளையும் குறியீடுகளை மட்டுமே பயன்படுத்தி வந்த இந்த மனித இனத்திற்கு எழுத்துக்களை கொடுத்து கருத்துக்களை விதைப்பதற்கு கற்பித்துக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் தமிழையும் தமிழர்களையும் வாழ வைக்காமல் எங்கே போனார்கள்? கண்தானம், ரத்த தானம், கிட்னி தானம், உடல் தானம் என்று இன்று பலருக்கும் மூளை தானம் கூட தேவைப்படுகிற இன்றைய நாகரிக உலகிலே எங்களுக்கான உரிமைகளை தர மறுப்பவனுக்கும் கூட மொழிதானம் செய்தவனும் வழிவந்த பிள்ளைகள் நாம தமிழர்கள் எங்கே போனார்கள்? தமிழையும் தமிழர்களையும் வாழ வைக்காமல் எங்கே போனார்கள்? எங்கே போனார்கள்? சாதிகளாகவும் மதங்களாகவும் பிரிந்து அழிந்து சிதைந்து ஒளிந்து போனார்கள். அதனால்தான் என் அன்பர்களே, சாதிகளை கடந்து மதங்களை கடந்து நாம் தமிழர் என்கிற ஒற்றை சொல்லிலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடி நிற்கிறோம். அப்படி கூடி நிற்க வேண்டிய அவசியமும் தேவையும் நமக்கு இருக்கு.
இல்லை என்றால் உன் நிலம் அழிந்து போகும், உன் இனம் சிதைந்து போகும், நாம் தமிழர் என்பதை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் மறந்து போகும் என்பதை என் அன்பு உறவுகள் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு சாதிகளை கடந்து மதங்களை கடந்து நாம் தமிழர் என்கிற ஒற்றை சொல்லிலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடி நிற்க வேண்டும். எப்படி நம்ம அலுவலக வாசலிலே காலணிகளை இங்கே விடவும் செருப்பை கழட்டி வைத்து உள்ளே வரவும் என்று எழுதி வைத்திருக்கிறோமோ, அதே போல் சாதி மத உணர்வுகளையும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடுகளையும் செருப்போடு சேர்த்து கழட்டி வைத்து விட்டு உள்ளே வாருங்கள் என்று நம் இதய சோற்றிலே நாம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஐயா கைர வைரமுத்து அவர்கள் ஒன்று சொல்லுவார், இந்த உலகம் காற்றால் நிரம்பி இருக்கவில்லை, காதலால் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லுவார். அதே போல் இந்த கூட்டமும் கூட அந்த காதலால் தான் நிரம்பி இருக்கிறது நண்பர்களே. ஆம், தமிழன் என்கின்ற இந்த இனத்தின் மீதும் தமிழ் என்கின்ற இந்த மொழியின் மீதும் நாம் கொண்டிருக்கிற பேரன்பும் பெரும் காதலும் தான் சாதிகளை கடந்து மதங்களை கடந்து நாம் தமிழர் என்கிற ஒற்றை சொல்லிலே நாம் அனைவரையும் ஒன்றாக கூட்டி நிறுத்தி இருக்கிறது. எப்படி இந்த உலகம் காற்றால் நிரம்பி இருக்கிறது என்பதை மறுக்க முடியாதோ, எப்படி இந்த உலகம் காதலால் நிரம்பி இருக்கிறது என்பதை மறுக்க முடியாதோ, அதேபோல் இந்த உலகம் உழைப்பால் தான் உயர்ந்திருக்கிறது என்பதையும் நம்மால் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. ஏன் சாதாரண ஒரு ஊராக இருந்த ஒரு திருப்பூர் என்கிற ஒரு சின்ன ஊர் இன்று பெரும் நகரமாக ஒரு மாநகராட்சியாக வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. ஆனால் இன்றைக்கு அந்த இந்த மாநகரத்தின் உயர்வுக்கு உழைத்த உழைப்பாளிகள் இன்று எங்கு நிற்கிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. எங்கு நிற்கிறார்கள்? உழைப்பு இருக்கிறது, ஆனால் உழைப்பு யாரிடம் இருக்கிறது? உழைப்பாளர்கள் எங்கு இருக்கிறார்கள்? இந்த தமிழகத்தின் எந்த மூலையிலாவது உறவுகளால் புறக்கணிக்கப்பட்டோம், சொந்தங்களால் விரட்டியடிக்கப்பட்டோம், வாழ்வதற்கு வழியில்லை என்று எவன் கையோ கையிலே ஒரு பையோடு திருப்பூருக்கு வந்தாலும் அவனுக்கு வேலை கொடுத்து, வேலை வாய்ப்பை கொடுத்து, அவனுக்கு வாழ்க்கையை கொடுத்தது திருப்பூர். ஆனால் இந்த திருப்பூர் இன்றைக்கு அவர் வாழ்க்கையை கொடுக்கவில்லை, அவர்கள் வாழ்க்கையை பறித்து விட்டது. இன்றைக்கு வடமாநிலத்திலிருந்து தொழிலாளர்களை இங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறார்கள். இங்கே வேலை வாய்ப்பு தமிழர்களிடமிருந்து வெளியேறிவிட்டது, உழைப்பு தமிழர்களிடம் வெளியே வெளியேறிவிட்டது. இந்த நகரம் தமிழர்களை வெளியேற்றுகிறது.
ஆமே அன்பு சொந்தங்களே, ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பெரும் நிறுவனங்களாக, சிறு குறு தொழிலாளர்களாக, பெரும் முதலாளிய சிறு குறு முதலாளிகளாக இருப்பவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தொழிலாளர்களாக இருந்தவர்கள் தான். அன்று தொழிலாளர்களாக இருந்தவர்கள் தான் இன்று முதலாளிகளாக மாறி நிற்கிறார்கள். அதேபோல் இன்று எவன் தொழிலாளியாக நிற்கிறானோ வருங்காலத்தில் அவன்தான் முதலாளியாக மாறி நிற்பான் என்கிற பேராபத்து இங்கு இருக்கிறது. ஏன் தொழிலாளியாக இருப்பவன் தமிழன் அல்ல என்பதுதான் இங்கு பிரச்சனை. உழைப்பிலிருந்து தமிழர்களை வெளியேற்றி விட்டார்கள். உழைப்பு தமிழர்களை வெளியேற்றி இருக்கிறது. ஆனால் உழைப்பாளர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவன் வட இந்தியனாக இருக்கிறான். ஒரு நாளைக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் சத்தியமாக முதலாளியாக மாறுவான். அன்றைக்கு அவன் இவனுக்கு வேலை தர மாட்டான், அவன் அவன் சொந்தத்துக்கு தான் வேலை தருவான். இன்றைக்கு மேதின கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நான் தமிழிலே நான் பேசுகிறேன், நீங்கள் காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சரியாக இருபது ஆண்டுகள் தான், பத்தாண்டோ இருபது ஆண்டுகள் தான். இதே மேதின கூட்டத்தை அவன் நடத்தினா இந்தியில பேசுவான், உனக்கு ஒரு மயிர் முடியாது, கைத்தட்டிட்டு இருப்ப. அதனால உழைப்பில் இருந்து வெளியேறுவதை நிறுத்துங்க. முதல்ல உழைப்பை கைப்பற்ற கற்றுக்கொள்ளுங்கள். உழைப்பவன் உயர்வான். இதுதான் நமது முன்னவர்கள் நமக்கு கற்பித்தது. உழைப்பிலிருந்து நாம் வெளியேறிவிட்டால், உழைப்பிலிருந்து நாம் வெளியேறிவிட்டால் உலகம் நம்மை வெளியேற்றிவிடும் என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு தம்பிகளுக்கு நாங்கள் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். நாங்க சொல்றது ஒன்னே ஒன்றுதான். இந்தி இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை தேசிய இனங்களும் தங்களுக்கான இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை தேசிய இனங்களும் தங்கள் தமிழ் தமிழர்களுக்கான உரிமைகளை பேசிக் கொண்டிருக்கிறது. என்ன இந்தியா என்பது ஒரு நாடு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியா என்பது ஒரு நாடு. இந்தியா என்பது ஒரு நாடு தானே தவிர ஒரே நாடு என்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது பல்வேறு மொழிகளை பேசுகிற தேசிய இனங்கள் எல்லாம் ஒன்றாக கூடி வாழ்கின்ற ஒரு நிலம். இந்த நிலத்திலே ஒவ்வொரு இனத்திற்கென்று மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல் முறைகள் என்பது வெவ்வேறாக இருக்கிறது. அப்படி பல்வேறு மதங்களை கொண்ட தேசிய இனங்கள் எல்லாம் ஒரே நாடாக கூடி வாழ்கின்ற போது அந்தந்த இனத்திற்கான நிலங்களையும் வளங்களையும் வாழ்வாதாரங்களையும் போற்றி பாதுகாத்துக் கொள்வதற்கு அந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த நிலம் பல்வேறு மொழிவழி மாகாணங்களாக பிரிக்கப்படுகிறது. அப்படி இந்த நிலத்தை பல்வேறு மொழிவழி மாகாணங்களாக பிரித்தவர்கள் சமூக விரோதிகளோ, தேசத்துறைகளோ, பயங்கரவாதிகளோ, தீவிரவாதிகளோ அல்ல. அவர்கள் இந்த தேசத்தின் தலைவர்கள்.
அப்படி இந்த நிலத்தை பல்வேறு மொழிவழி மாகாணங்களாக பிரித்து அவரவர் நிலத்தை அவரவர் ஆள்வது அவரவர் உரிமை என்று அவரவரே ஆள்கின்ற போது தமிழர் நிலத்தை தமிழன் ஆள்வது தமிழன் உரிமை என்று பேசுகிறவன் மட்டும் சமூக விரோதி, தேசத்துரோகி, பயங்கரவாதி, தீவிரவாதி. எப்படி தெலுங்கர் நிலத்தை தெலுங்கர் ஆள்வது தெலுங்கரின் உரிமை என்று பேசுகிறவன், கன்னடர் நிலத்தை கன்னடர் ஆள்வது கன்னடரின் உரிமை என்று பேசுகிறவன், மராட்டியர் நிலத்தை மராட்டியர் ஆள்வது மராட்டியரின் உரிமை என்று பேசுகிறவன், இவனெல்லாம் இன தப்பாளர்கள். ஆனால் தமிழர் நிலத்தை தமிழர் ஆள்வது தமிழரின் உரிமை என்று பேசுகிறவன் சமூக விரோதி, தேசத்துரோகி. இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை தேசிய இனங்களும் நாங்கள் தெலுங்கர்கள், நாங்கள் கன்னடர்கள், நாங்கள் மலையாளிகள், நாங்கள் மராட்டியர்கள், நாங்கள் சீக்கியர்கள் என்று ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களுக்கான அடையாளங்களோடு வாழ்கின்ற போது நாங்கள் தமிழர்கள் என்று சொன்னா, சொல்றவன் மட்டும் சொன்னா இல்லை, நாங்கள் திராவிடர்கள். என் அன்புறவர்கள் ஒன்றை நாம் புரிந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்மை தமிழ் தமிழர்கள் அல்ல, நாம் திராவிடர்கள் என்று சொன்ன பல அந்த அயோக்கிய பயல் யார்? முதல்ல அவன் சொல்லும் போது அவனை செருப்பு கழட்டி அடிச்சிருக்கணும். அடிக்காம விட்டதுனாலதான் இன்னைக்கு இந்த இழி நிலையில் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால என் அன்பு உறவுகளை, முதலில் உழைப்பை கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். உழைப்பு இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லை. தொழிலாளர்களில் இருந்து தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பை இங்கே நாம் உறுதி செய்ய வேண்டும். இன்று முதலாளிகளாக, பெரும் முதலாளிகள், சிறு நிறுவனங்களாக நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை முதலாளிகளும் ஒரு காலத்தில் தொழிலாளர்களாக இருந்தவர்கள் தான் என்பதை நெஞ்சிலே நிறுத்தி தமிழ் முதலாளி தமிழ் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுங்கள். முழுக்க முடிந்தால் முழுக்க முழுக்க தமிழர்களை வேலைக்கு அமர்த்துங்கள். எப்படி நீங்கள் ஒரு நாள் முதலாளியாக இன்று அமர்ந்திருக்கிறீர்களோ அதே போல் இன்றைக்கு தொழிலாளியாக இருப்பவன் நாளைக்கு முதலாளியாக மாறி நிற்பார். எத்தனையோ கொடுமை இது இல்லை, இங்க சகிச்சுக்க முடியல. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்கு, இந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, இந்த மொழி அழிவின் விளிம்பில் இருக்கு, எதை பத்தியுமே கிடையாதுன்னு நான் தான் உங்க அப்பா. இதுல அப்பா வேற யாரு? தமிழர்களுக்கு தமிழர் தந்தை தமிழர் இல்லை, தமிழர்களுக்கு அம்மா தமிழர் இல்லை.